Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பீர்க்கங்காயும் பாலாக்கீரையும் பொரியலும் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பீர்க்கங்காய் பார்த்துக்கலாம். இதுதான் பீர்க்கங்காய். பீர்க்கங்காயை நம்ம நல்லா தொலி சீவி எடுத்துக்கலாம். பீர்க்கங்காயை நீங்கள் நிறைய சேர்த்துக்கோங்க. ஒரு காயெல்லாம் போட்டோம்னா ரொம்ப கொஞ்சமாக ஆயிரும். அதனால் நான் இன்றைக்கி மூணு காய் எடுத்துருங்க. மூணு காய் நல்லா தொலி சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதையும் நம்ம நல்லா குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பீர்க்கங்காயும் தண்ணி காய் கூட சேர்ந்தது தான். அதிக அளவு தண்ணீர் இருக்கும். தண்ணி ஊற்றிலாம் நம்ம வேக வைக்கணும்னு அவசியம் கிடையாது. அது அந்த காயில் இருக்கிற தண்ணியிலே அது நல்லா வெந்துடும். இப்போ பீர்க்கங்காயை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் குட்டியாக கட் பண்ணி வச்சதை நீங்கள் பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வேகட்டும். நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. வெங்காயம் வெந்ததும் நம்ம பீர்க்கங்காய் சேர்த்துக்கலாம். மிளகாய் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு நம்ம மிளகாய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வேகட்டும். எந்த பொடியும் நம்ம சேர்க்க வேண்டாம். நம்ம வெறும் வெங்காயம் மிளகாய் மட்டும் சேர்த்தா போதும். இப்போ நல்லா வெங்காயம் வெந்துடுச்சு. இப்போ நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பீர்க்கங்காயை இது கூட சேர்த்துக்கலாம். கழுவ வேண்டாம். நம்ம ஏற்கனவே க வெளியில் தோல் இருக்கிறத சீவியாச்சு. அதுக்கப்புறம் கழுவிக்கோங்க. கட் பண்ணதுக்கப்புறம் கழுவாதீங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ இதை நம்ம நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நீங்கள் ஒரு நாலு காய் பூ போடுறீங்க அப்படின்னா நமக்கு கொஞ்சமாக ஆயிரும் பீர்க்கங்காய். பாருங்கள், இன்னும் நல்லா வெந்ததுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கம்மியாயிரும். தண்ணி எதுவுமே உட்கா ஊற்ற வேண்டாம். அதில் இருக்கிற தண்ணியிலே வெந்துடும். தண்ணியெல்லாம் நல்லா கொதிச்சு பாருங்கள். நம்ம எந்த தண்ணியுமே சேர்க்கலை. இந்த மாதிரி தண்ணி நல்லா பிரிஞ்சு வரும். பிரிஞ்சதுக்கப்புறமா நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், பீக்காங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சுன்னு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம அடுப்பில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் ஃப்ரை பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்ற வேண்டியிருக்கு. தண்ணி வற்றினதும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா வத்திருச்சு பாருங்கள். பீக்கங்காய் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. ஒரு பத்து நிமிஷம் தான் ஆகும் இந்த காய் வேக, ரொம்ப நேரம்லாம் ஆகாது. பீக்கங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியானது கூட. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பீர்க்கங்காய் கூட்டு ரெடி. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பாலாக்கீரையை ஃப்ரை பண்ண போகிறோம். கீரையில் நல்லா பாலாக்கீரை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பொன்னாங்கண்ணி கீரை மாதிரியே பாலாக்கீரையும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை இன்றைக்கி நம்ம பொரிக்க தான் போகிறோம், குழம்பு வைக்கல. பாலாக்கீரை இதுதான். இதை இப்போ நம்ம இலையை மட்டும் தான் எடுக்க போகிறோம். கீழே இருக்கிற காம்பை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இலையை மட்டும் தனித்தனியாக எடுத்துகிட்டு இதையும் நம்ம இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. காம்பெல்லாம் கட் பண்ணிவிட்டு இலையை மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்து இலையை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக எல்லா இலையும் கட் பண்ணியாச்சு. அதில் இருந்த காம்பை நான் எடுக்கலை இன்றைக்கி, இலையை மட்டும் தான் யூஸ் பண்ண போகிறோம். இதை இப்போ நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா கழுவி வச்சுக்கலாம். இப்போ இதை நல்லா தண்ணி ஊற்றி கழுவி வச்சாச்சு. தண்ணி நல்லா வடித்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ரெண்டு மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா வேகணும். எல்லாம் வெந்ததுக்கப்புறம் நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பாலாக்கீரையை சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம கீரையை சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா வடிச்சிட்டு நீங்கள் கீரை சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்க கீரையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம பேனில் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கீரை நல்லா வேகணும். இதுக்கு நம்ம தண்ணி சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். கீரை நல்லா வேகணும், அதுக்கு நம்ம தண்ணி சேர்க்கலாம். பாருங்கள், போட்டது நிறைய கீரையாக இருந்துச்சு, இப்போ கொஞ்சமாக ஆயிடுச்சு. இந்த கீரை கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், அதனால் கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். அதனால் நம்ம ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன் நான். சேர்த்துட்டு மூடி வச்சுக்கோங்க. மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து பாருங்கள், நல்லா வேகணும். இன்னும் தண்ணி நல்லா வற்றணும். கீரை நல்லா வெந்துடுச்சு. தண்ணி நல்லா வற்றுற அளவுக்கு வச்சுக்கோங்க.
தண்ணியெல்லாம் வற்றினதுக்கப்புறம் நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எந்த பொடியுமே நம்ம தே சேர்க்க வேண்டாம். மிளகாவும் வெங்காயம் போதும். இப்போ நம்ம கொஞ்சமாக தேங்காய் திருவி வச்சுக்கோங்க. திருநூ தேங்காவை கீரை கூட சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா வற்றணும் கொஞ்சம். இப்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். பாலாக்கீரை ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சுவையான மற்றும் ஆரோக்கியமான பீர்க்கங்காய் ஃப்ரை மற்றும் பாலாக்கீரை ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. Thank you.